நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்துல முகல்கடி அப்படிங்கிற கிராமத்துல நூத்தி முப்பத்தி நாலு பக்தர்கள் கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கொண்டு இறந்து போனார்கள் அப்படிங்கிற செய்தி ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் அதிர்ச்சிக்குள்ளாயிட்டது. இறந்து போனவங்கள்ல அத்தனை பேருமே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலித்து மக்கள், எளிய மனிதர்கள். தங்களுடைய நம்பிக்கையில போய் அந்த கூட்ட நெரிசல்ல இறந்திருக்காங்க. சில பேர் சொன்னது அங்க மழை பெஞ்சிருச்சு, மக்கள் வந்து மழைக்காக வெளியேறினாங்க, வெளியேறும் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, அதுல இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையான கள நிலவரத்துல விசாரிக்கும் போது என்ன அப்படின்னா, ஒரு ஐம்ப ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் கூடுவாங்க என்று சொல்லி காவல்துறையில அனுமதி வாங்கியிருக்காரு ஒரு சாமியார். போலே பாபா என்று அழைக்கப்படுகிற சாக்கர் நாராயண சாகர் ஹரி அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவருடைய இயற்பெயர் சூரஜ் பாலு. உளவுத்துறையில ஒரு கான்ஸ்டபிளா வேலை பார்த்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. அது ரொம்ப போர் அடிச்சுட்டு எதுக்குமே வழி இல்லை அப்படின்னு உடனே டக்குன்னு ஆஹ் அதாவது சொல்லுவாங்க அயோக்கியர்களுடைய கடைசி புகலிடம் ஆன்மீகம் அப்படின்னு, அப்படி ஆன்மீகத்தை வழிதேடி வந்திருக்காரு. சொற்பொழி வாட்டிருக்காப்புல. எப்படி நம்ம நித்யானந்தா நல்ல சொற்பொழி வாட்டுவாரோ, நம்ம சத்குரு நல்ல சொற்பொழி வாட்டுவாரோ, அப்படி சொற்பொழி வாட்டிருக்காரு. ஏழை எளிய மக்களுடைய துன்பங்களை போக்குறேன், துயரத்தை போக்குறேன், உங்களுக்கு கஷ்டத்தை போக்குறேன், உங்களுக்கு படிப்பு வரணுமா, கல்யாணம் முடியணுமா, குழந்தை இல்லையா, இல்ல குடும்பத்துல கடனா, உங்களுக்கு வாந்தி பேதியா, மயக்கமா, வாதமா, பித்தமா, கவமா, எல்லாத்துக்கும் நான் தீர்வு தர்றேன் அப்படின்னு சொல்லி அவரு போதனைகளை பண்ணியிருக்காரு. போதனைகளை பண்ணி எப்படி இவங்களை இழுக்கிறது? சாதாரணமா இழுக்க முடியல ஏழை எளிய மக்களை. பணக்காரனை இழுத்துடலாம், உனக்கு இன்னும் பணம் பெறணும்னு ஏன்டவா, எவனாவது ஒருத்தருக்கு குருட்டாம்பாக்கல நீ இந்த திசையில போ, உனக்கு ஒரு முக்கியமான நபரை சந்திப்ப, அந்த நபரை சந்திச்ச அப்புறம் வாழ்க்கையே மாறுமா, தற்காலிகமா அவன் போவான், அந்த திசையில எவனையாவது பார்ப்பான், அதிர்ஷ்டம் அடிச்சிடும், இவராலதான் அந்த அதிர்ஷ்டம் வந்துச்சு அப்படின்னு அவன் நம்பிடுவான். எவனையாவது ஒருத்தனுக்கு கயிறை கொடுக்கறது, நீ எம்பி ஆயிருவான், அவனுக்கு சீட்டு கிடைக்கும், எம்பி ஆயிருவான். இந்த கயிறுனாலதான் நமக்கு எம்பி ஆச்சு, மக்கள் ஓட்டு போட்டு எம்பியா இருப்பான், இல்ல ஓட்டு காசு கொடுத்து எம்பியா இருப்பான். ஆனா அந்த கயிறை கட்டுனாலதான் எம்பி ஆனு சொல்லி அவன் ஊருக்குள்ள பரவிடுவான். இந்த சாமியார் கயிறு கொடுத்தாரு, இவர் கயிறு கொடுத்தா மயிறு கூட நடக்கும் அப்படின்னு சொல்லி அவன் ஏதாவது கிளப்பி விட்டுருவான். அப்படி பல சாமியார்கள் தமிழ்நாட்டுல இந்தியாவுல உருவாயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சாமியார் தான் இவரு. ஆனா இவர் கணக்கு பண்ண ஆடியன்ஸ் எம்பியோ எம்எல்ஏவோ அமைச்சரோ பெரிய பணக்காரர்களோ கிடையாது, ஏழை எளிய மக்கள். ஏழை எளிய மக்களை எப்படி கவர் பண்ணிருக்காருன்னா, இவர் கூட்டத்துக்கு நன்கொடைகளை வாங்கியிருக்காரு. அந்த நன்கொடைகளை அந்த கூட்டம் முடிஞ்சோடனே இவரே பிரிச்சு கொடுத்துறது. பிரிச்சு கொடுக்கும்போது ஒரு ஐநூறு ரூபாய் சேருதுன்னா நூறு இருநூறு ரூபாயை பிரிச்சு நகை பணம் அப்படின்னு அள்ளி விடுறது. அப்ப அதை வாங்குறதுக்கு மக்கள் கூட்டம் போயிருக்கிறது. ஒரு பக்கம் ஒரு கூட்டம் கொடுக்கறது, இன்னொரு பக்கம் அந்த கூட்டத்தை இவரு அந்த மக்கள்கிட்ட கொடுக்கறது. அப்ப மக்கள்கிட்ட வாங்குறத மக்கள்கிட்ட கொடுத்துறாருப்பா அப்படின்னு இவருக்கு வந்து அப்பாவி சாமியார். போலேன்னா இந்தியில அப்பாவின்னு அர்த்தம், போலே பாபா அப்பாவி சாமியார் அப்படின்னு மக்களே பேர் சொல்லியிருக்காங்க. பேரு சூரஜ் பாலு, மக்கள் கூப்பிட்டது போலே பாபா. அவருக்கு அவரே வச்சுக்கிட்ட பேரு சாக்கர் நாராயண சாகர் ஹரி அப்படிங்கிற அந்த பேரு. எப்படி வந்து சத்குரு ஜக்கி வாசுதேவ், அவன் பேரு வாசுதேவ், ஆனா சத்குரு ஜக்கி வாசுதேவ் வச்சான் பாருங்க, அதை வச்சாதான் ஒரு அட்டென்ஷன் அட்டென்ஷன் கிடைக்கும், ஒரு அட்ராசிட்டி நடக்கும், அப்படி வச்சுட்டு இருக்காப்ல.
வச்சதுல இப்ப காவல்துறை அனுமதி வாங்கியிருக்காரு ஐயாயிரம் பேருன்னு சொல்லி. ஆனா கூடியது ஒன்னே கால் லட்சம் மக்கள். ஒன்னே கால் லட்சம் மக்கள் கூடி ஒட்டுமொத்த மக்களும் அவரை பார்ப்பதற்காக நின்றுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல மழை பொழியுது. மழை பெஞ்ச உடனே இவர் என்ன பண்ணாருன்னா கிளம்புறார். கிளம்பி போகும்போது இவருடைய காலடி மண்ணை எடுப்பதற்காக, இதுல வந்து கூட்ட நெரிசல்ல இறக்கல, இவர் நடந்து போனவர் இவர் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பூசணும். எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம்னா அதை மாதிரி இந்த இந்த சாமியாருடைய, இந்த ஆசாமியினுடைய, இந்த அயோக்கிய சாமியாருடைய காலடி மண்ணை எடுத்து இவர் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பூசினா அது நெத்தி வெந்துதான் போகும். ஆனா அதை எடுத்து பூசுவதற்காக மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த காலடி மண்ணை எடுத்து பூச போயிருக்காங்க. அப்போ ஒருத்தன் குனிஞ்சிருக்கான், அவன் மேல இன்னொருத்தன் விழ, அப்படி மொத்த மொத்தமா விழுந்து அந்த கூட்ட நெரிசல இதுவரைக்கும் நூத்தி முப்பத்தி நாலு பேர் இருந்திருக்காங்க. இறந்ததுல எழுபது பெண்கள். இவருக்கு இவர் பணமே வாங்க மாட்டாரு, வாங்கின பணத்தை மக்கள்கிட்ட கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவருக்கு ராஜஸ்தான்ல, பக்கத்துல மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல, ஹரியானால, இப்படி பல மாநிலங்கள்ல இவருக்கான மடங்கள் இருக்கிறது. எப்படி நமக்கு திருவண்ணாமலையில சின்ன பிரான்ச் ஆரம்பிச்சு கர்நாடகாவுக்கு போய் பிடரியில ஒரு பெரிய ஆசிரமத்தை போட்டு அங்கிருந்து இப்ப தனிநாடு கைலாசாவுக்கு போயிருக்காரோ, அது மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் அளவுக்கு இல்ல. அதுல ஒரு டென் பெர்சன்ட் நம்ம போலே பாபா நாலு மாநிலங்கள்ல ஆசிரமங்களை போட்டு சொகுசா வாழ்றாரு. இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மத்த சாமியார்கள்லாம் காவி உடையில இருக்கும்போது இவர் காவி உடை தரிக்க மாட்டாரு. இவர் சாதாரண போலீஸ்ல உளவுத்துறையில இருந்தவராச்சுல்ல, அதனால அந்த ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட் டக்குன்னு பார்த்தா சரவணபவன் சூப்பர்வைசர் மாதிரியா இருப்பாப்ல. ஆனா இவர் ஒரு பெரிய சாமியார். இவருடைய பேச்சை கேட்பதற்கு மக்கள் லட்சக்கணக்கில் கூட்டியிருக்காங்கன்னா அப்ப எப்படி அந்த மக்களை கவர் பண்ணிருக்காரு? அதை மரியாதைக்குரிய கவிப்பரசு வைரமுத்து தன்னுடைய கவிதைகள்ல, அது கவிதைன்னு சொல்லி ஒரு அறச்சீற்றம், அந்த அறச்சீற்றத்தை சொல்லியிருந்தாரு. கல்வி, பொருளாதாரம், பகுத்தறிவு இந்த மூன்றும் இல்லாத மக்கள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாவதை தவிர்க்க முடியாது, தவணை முறையில் இறப்பதை தவிர்க்க முடியாது என்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தார். உத்தரப்பிரதேச மக்கள் எப்படி கல்வியாலும் பொருளாதாரத்திலும் பகுத்தறிவிலும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் இது போன்ற மரணங்கள் காட்டுகிறது. உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் நம்ம டக்ளஸ் மண்ட யோகி ஆதித்யநாத் வந்து இப்போது இரங்கல் தெரிவிச்சிருக்காப்புல. இந்த மாதிரி இது வந்து துரதிருஷ்டவசமானது, இதை கேட்டப்ப நான் அதிர்ச்சிக்குள்ளாயிட்டேன், நான் வேதனைக்கு உட்பட்டேன். எப்படி கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் இறந்தோடனே நம்ம சொல்லிச்சுல நம்ம நம்மாளு தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல, இது அதிர்ச்சிக்குள்ளாயிட்டேன், நான் வேதனைக்குள்ளாயிட்டேன், நான் துன்பத்துக்குள்ளாயிட்டேன், எனக்கு தூக்கமே இல்லை, நாங்க வேணா ஒரு பாக்கெட் வாங்கி தரோம்னு கூட கேட்டேன், ஆஹ் துன்பத்துக்குள்ளாயிட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி அவரும் துன்பத்துக்குள்ளாயிட்டாராம், வேதனைக்குள்ளாயிட்டாராம், அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாராம். தன்னுடைய மக்களை எப்படி நல்வழிப்படுத்தணும், ஒரு போலி சாமியார் அந்த மக்களை ஒன்னே ஒன்னே கால் லட்சம் பேர் ஒருத்தர் ஒரு இடத்துல கூடுறான், பத்து லட்சம் பேர் பக்தர்களா இருக்கான். பத்து லட்சம் பேர் இந்த சாமியார் பக்கம் பக்தர்கள் நின்று அவன் காலடி மண்ணை எடுத்து பூசுறான். அது ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு ஒரு பகுத்தறிவுக்கு எதிரானது, ஒரு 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 முற்போக்குத்தனத்துக்கு எதிரானது, அப்பட்டமான பிற்போக்குத்தனம். ஒரு சாமியாருடைய காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பூசுவதற்கு கூடி அதுல நூத்தி முப்பத்தி நாலு பேர் இறந்து போறாங்க அப்படிங்கிறது இந்த இந்திய சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக இருக்கிறது என்பது வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க பாக்குறாங்க.
என்னப்பா இது? ஒரு சாமியாருடைய காலடி மண்ணு சகதி, அவருடைய சூழப்பட்ட சகதி, மழை பெஞ்சு சகதி ஆயிடுச்சு. அந்த சகதியை எடுப்பதற்கு போட்டி போட்டுக்கொண்டு நூத்தி முப்பத்தி நாலு பேர் இந்தியாவில இறந்து போறாங்க. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல இந்தியா வல்லரசு கனவு கண்டுகிட்டு இருக்கு. செவ்வாயில போயிட்டு ராக்கெட் அனுப்புது, நிலாவின் தென் துருவத்துல ராக்கெட் அனுப்புது. நிலாவில தென் துருவத்தை ஒரு ஒரு பக்கம் ராக்கெட் அனுப்பிட்டு இருக்கான். இவன் சாமியார் காலடியில தன் வாழ்க்கையை தேடிக்கிட்டு இருக்கான். இறந்து போன நூத்தி முப்பத்தி நாலு பேர்ல அறுபத்தி நாலுடைய உடல்கள் மட்டும் தான் அடையாளம் காணப்பட்டிருக்கு. மற்றவருடைய உடல்கள் அடையாளம் காணப்படலை. அந்த அளவுக்கு மக்கள் வந்து முண்டி கொண்டு நின்றுருக்காங்க. இந்த குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க, படித்தவர்கள் இறந்து போயிருக்காங்க, அரசு ஊழியர்கள் இறந்து போயிருக்காங்க. இது உத்தரப்பிரதேச காவல்துறையினுடைய அந்த மாநில அரசனுடைய அப்பட்டமான தோல்வி. நீங்க ஐயாயிரம் பேருக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க, நாற்பத்தெட்டு பேர் மட்டும் தான் காவல்துறை பாதுகாப்புல இருந்திருக்குது. ஒன்னே கால் லட்சம் பேர் கூடியிருக்காங்க. ஒன்னே கால் லட்சம் பேர் கூடிய இடத்துல வெறும் நாற்பத்தெட்டு பேர் காவல்துறை பாதுகாப்புக்கு போட்டிருந்தா அந்த மாநிலம் அந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இது ஒட்டுமொத்தமான உத்தரப்பிரதேச காவல்துறை அந்த அரசினுடைய அப்பட்டமான தோல்வி. இதற்கு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தான் பொறுப்பேற்கணும். இதை எல்லாவற்றையும் தாண்டி இன்றைக்கு போலி சாமியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டு இந்த சம்பவம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் கல்கி சாமியாரு, அம்மா சாமியாரு, என்னென்னமோ சாமியார் சொல்றாங்க. சீரடி சாய்பாபான்றாங்க, புட்டபர்த்தி சாய்பாபான்றாங்க, இந்த பக்கம் ஈசா சத்குரு சிவராத்திரிக்கு பத்து லட்சம் பேர் கூடுறான். இறை நம்பிக்கைங்கிறது இருக்கலாம். முருகனை வழிபடுறாங்க, சிவனை வழிபடுறாங்க, பெருமாளை வழிபடுறாங்க, கண்ணனை வழிபடுறாங்க, குல தெய்வங்களை வழிபடுறாங்க, அஹ் நம்முடைய சிறு தெய்வங்களை வழிபடுறாங்க. அந்த வழிபாட்டு முறையில தவறு இல்லை. நானும் நம்ம சாமி கும்பிட்றவன் தான். ஆனா சாமியா சாமியை நம்பலாம், சாமியை நம்பி நம்ம பையனை இது பண்றோம். ஆனா சாமியார்களை ஏன் நம்பணும்? சாமியார் எப்படி நமக்கான மனித நமக்கான தீர்வை தர முடியும்? அந்த சாமியார் வந்து அந்த மதத்துல ஒரு மார்க்கத்துல புரட்சி பண்றாரு. இப்ப நீங்க வந்து மேல்மருவத்தூர்ல வந்து பெண்கள் கருவறைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல பெண்களை கருவறைக்குள்ள ஒருத்தர் வர வைக்கிறாரு. தீட்டுன்னு சொல்லி ஒதுக்குற இடத்துல நீங்கள் தீட்டாக இருந்தாலும் மூன்று நாட்கள் மாத விளக்கா இருந்தாலும் நீங்க வந்து கோயிலுக்கு வரலாம்னு சொல்லி ஒருத்தர் அனுமதிக்கிறாரு. இது ஒரு புரட்சி. இப்ப அவரை ஒரு ஒரு கூட்டம் கொண்டாடுது, தங்களுடைய ஆன்மீக பசியை போக்கிக் கொள்ள, தங்களுடைய ஆன்மீக தேடலுக்காக மேல்மருவத்தூருக்கு மக்கள் போறாங்கன்னா அந்த அது வேற. ஏன்னா அந்த இடத்துல வேற யாரோ அபகரித்து வைத்திருந்த இடத்தை ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பிராமண கும்பல் அபகரித்து வைத்திருந்த ஒரு இடத்தை ஒரு தமிழன் வந்து அதை வந்து சரி பண்றாரு. அந்த இடத்துல பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாரு, ஆணும் பெண்ணும் சமங்கிறாரு, எல்லாருக்கும் உடை கொடுக்குறாரு, பணக்கார ஏற்றத்தாழ்வு கிடையாது. அதை ஒருத்தர் பண்றாருன்னா அது போன்ற ஆட்களை பின்பற்றுவதில் தவறு சொல்ல முடியாது. ஆனா இதே போல போலி சாமியார் நிறைய பேர் இருக்கான். இதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு மக்களுடைய பணத்தை பறித்து கொண்டு பல பேர் இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இந்த போலே பாபா. மக்கள் கீழே விழுறான், அவர் கண்ணு முன்னாடியே கூட்ட நெரிசல் ஏற்படுது. அவர் நினைச்சிருந்தா அந்த இடத்துல நின்று உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத்துக்கே கூட்டு பேச முடியும், அந்த அளவுக்கு செல்வாக்கு படைத்த நபரு. ஆனா அவரு பென்ஸ் கார்ல ஏறி பறந்து போயிட்டாரு, அவரும் அவர் பொண்டாட்டியும். கண்ணு முன்னாடி மக்கள் சாகும் பொழுது அந்த மக்களுடைய பத்தி கவலைப்படாம இப்பொழுது தலைமறைவாயிருக்கிற இவரை நம்பி அந்த மக்கள் போனதுதான் மிகப்பெரிய துயரம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.